மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பேசுகிற விஷயம் சும்மா பொழுதுபோக்கு இல்லை. இது நம்ம வாழ்க்கையில தினம் தினமும் அவசியத்தான மருந்து. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ராத்திரி தூங்க போகிறோம், கண்ணை மூடினா தூக்கம் வரல, மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, நெஞ்சு படபடக்குது. ஏன் இன்னைக்கு காலையில் ஆஃபீஸ்லேயோ இல்லை சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துலேயோ இல்லை நம்ம நண்பர்கள் மத்தியிலையோ யாரோ ஒருத்தர் நம்ம வார்த்தையால் குத்தி கிழிச்சிருப்பாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு 4 பேர் முன்னாடி நம்ம மானத்தை வாங்குவாங்க. அந்த அவமானம், அந்த வலி, அந்த வேதனை சும்மா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது ஒரு விஷம் மாதிரி நம்ம ரத்தத்திலே கலந்துருக்கோங்க. நம்ம நினைப்போம், அவங்களுக்கு எவ்வளவோ நம்ம நல்லது செஞ்சிருக்கோம், ஏன் இப்படியெல்லாம் பேசுறாங்க, எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருப்போம்னு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன் அவங்க நம்மளை இப்படி நடத்துறாங்கன்னு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். உண்மை என்னன்னு தெரியுங்களா? இந்த உலகத்துல நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் அதிகம். ஏன்னா நல்லவங்க மற்றவங்களையும் நல்லவங்க நம்புறாங்க பாருங்க, அதான். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற சில பேர் மனுஷ உருவத்துல இருக்கிற விஷப்பூச்சிகள். அவங்களுக்கு நம்ம அழுதா சந்தோஷம், நம்ம துவண்டு போனா கொண்டாட்டம். இப்படிப்பட்ட விஷ மனுஷங்களை சமாளிக்கிறதுக்கு நீங்க ஸ்கூல்ல படிச்ச படிப்போ இல்லை அம்மா அப்பா கற்றுக் கொடுத்த நல்ல பழக்க வழக்கங்களோ உதவாது. இவங்களை சமாளிக்கணும்னா நம்மளுக்கு தேவை 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாதாரண வாத்தியாரா இருந்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குனார் பாருங்க, அந்த சாணக்கியரோட தந்திரம் தான் நம்மளுக்கு தேவை. சாணக்கியர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? முள்ள முள்ளால தான் எடுக்கணும், விஷத்தை விஷத்தால தான் முறிக்கணும். உங்களை அடிக்கிற நினைப்புங்களை கத்தி எடுக்காம, ரத்தம் சிந்தாம, சத்தமே இல்லாம எப்படி நம்ம வழியிலேருந்து விரட்டி அடிக்கிறதுன்னு, அவங்களை எப்படி மனசளவுல தோக்கடிக்கிறதுன்னு இதுக்கு சாணக்கியர் சூப்பரான 5 ரகசியங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 5 ரகசியங்கள் உங்க வாழ்க்கையில கடைப்பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்த்து ஏளனமா சிரிச்சவங்களை நாளைக்கு உங்களை முன்னாடி தலை குனிஞ்சு நிற்பாங்க. இது சத்தியம், சவால். தயாராயிருங்க, இது உங்களுக்கான யுத்தம். ரகசியம் 1, பாம்பின் அமைதி. நம்ம ஆளுங்க பண்ற தப்பு என்ன தெரியுங்களா? உடனடி ரியாக்ஷன்ஸ். யாராவது ஏதாவது சொன்னா உடனடி ரியாக்ஷன்ஸ். ஒரே ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு காட்டு வழியா போறோம், அங்க ஒரு பாம்பு இருக்கு. அந்த பாம்பை சும்மா ஒரு குச்சியால சீண்டி பாருங்க. அந்த பாம்பு என்ன பண்ணும்? உடனே படம் எடுக்கும், சீரும், கொத்த வரும், ரைட்டா? அந்த பாம்புக்கு கோவப்படுறதை பார்த்துட்டு நம்ம பயந்து என்ன பண்ணுவோம்? ஓடுவோமா? இல்லையே. பரவாயில்லையே, இந்த பாம்பு நல்லா தானே வெறுப்பேற்ற முடியுது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கல் எடுத்து அடிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில இதாங்க நடக்குது. நம்ம சொந்தக்காரர் யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாரு, என்னப்பா இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலையா, வயசு போயிட்டே இருக்கு, பார்க்கறதுக்கு முத்தின கத்தரிக்காய் மாதிரி இருக்க அப்படின்னு நக்கலா கேட்பாங்க. இதை கேட்ட உடனே நம்மளுக்கு என்ன ஆகும்? ரத்தெல்லாம் கொதிக்கும், மூஞ்செல்லாம் செவந்து போயிடும். அப்புறம் உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? ஓன்னு கத்துவோம். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, என் வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு என்ன கவலை இருக்கு அப்படின்னு நம்ம சண்டைக்கு போய் நிற்போம். அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுவோம்? படுப்போம், அழுதுகிட்டே இருப்போம். இங்க என்ன நடந்துச்சு, ஏன் இப்படிலாம் நம்மள பேசுறாங்க இப்படின்னு யோசிப்போம். ஆனா அவனுக்கு என்ன தேவை? நம்ம கண்ணீரும் நம்ம கோவமும் தான். அதை நம்ம அழகா ஒரு தாம்பாளத்தட்டுல வச்சு கொடுத்துட்டோம். நம்ம அந்த இடத்துல தோத்துட்டோம், அவர் ஜெயிச்சிட்டார். அவரோட நோக்கம் என்ன தெரியுங்களா? நம்மளை காயப்படுத்துறது. அவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனா இந்த இடத்துல சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? எதிரி உன்னை கோவப்படுத்தும் போது நீ அமைதியாக இருக்கிறது தான் அவனுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய அடி.
இனிமே யாராவது உங்களை அசிங்கப்படுத்தினா, கேவலமா பேசினா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? 3 செகண்ட் அவங்க பேசி முடிச்ச உடனே படுக்குன்னு பதில் சொல்லாம ஒரு 3 வினாடி மனசுக்குள்ள 1, 2, 3, 4 அப்படின்னு எண்ணுங்க. உங்க முகத்துல எந்த ஒரு உணர்ச்சியும் காட்டாம சிரிச்சுக்கிட்டே இருங்க. கோவமோ அழுகையோ வருத்தமோ எதுவுமே காட்டாதீங்க. ஒரு சில மாதிரி அப்படியே நில்லுங்க. அப்புறம் பாருங்க, ரொம்ப கூலா ஒரு சின்ன புன்னகையோட, ஓ அப்படியா சொல்றீங்க, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். உங்க வேலையை நீங்க பாட்டு பார்த்துட்டு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். அங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நீங்க கோவப்படுவீங்க, கத்துவீங்கன்னு எதிர்பார்த்த அந்த வந்த எதிரி உங்க அமைதியை பார்த்துட்டு மிரண்டு போயிடுவாங்க. என்னடா இவன், நம்ம இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்றோம், இவன் முகத்துல ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம இருக்கானே, ஒரு வேளை இவன் நம்மளோட ஜெகச்சல்லா கில்லாடியா இருப்பானோ அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு பயம் வரும். உங்க அமைதி உங்க குழப்பத்தை ஆழ்த்தும் அவங்கள. ஓகேங்களா? ஒரு மனுஷத்தை குழப்பத்துல விடுறது தான் பெரிய தண்டனை. நீங்க பதில் பேசினா அது வார்த்தை, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அது மன தத்துவ போர், சைக்காலஜிக்கல் வார். புரிஞ்சுதுங்களா? இதை ஜெயிக்கிறதுல எப்பவுமே அமைதியா இருக்கணும். இதை தான் கிராமத்துல சொல்லுவாங்க, குறைக்கிற நாய் கடிக்காது, கடிக்கிற நாய் குறைக்காதுன்னு. கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நீங்க கடிக்கிற நாயா இருங்க, ஆனா வெளியே காட்டிக்காதீங்க. உங்க அமைதி தான் உங்கள் ஆயுதம். ரகசியம் 2, மர்மமா இருங்க. Stop over explaining. நம்மள பல பேர் கெட்ட பழக்கம் இருக்கு. அது என்னன்னா விளக்கம் கொடுக்கறது, ஓவர் எக்ஸ்பிளைனிங். உதாரணத்துக்கு நீங்க ஒரு புது பைக் வாங்குறீங்க. உடனே பக்கத்து வீட்டுக்காரர், என்னப்பா இப்ப எதுக்கு இவ்வளவு விலை உயர்ந்த வண்டி, கடன் வாங்கியிருக்கியாமே அப்படின்னு குதர்க்கமா கேட்பாங்க. உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க? இல்லைங்க அண்ணே, அது வந்து ஆஃபீஸ் போக பஸ்ல கஷ்டமா இருக்கு, அதான் கொஞ்சம் லோன் போட்டு நகையை அடகு வச்சு அப்படின்னு நம்ம ஜாதகத்தையே ஒப்பிக்க ஆரம்பிப்போம். ஏன், எதுக்கு? அவர் என்ன நம்மளுக்கு சோறு போடுறாரா, இல்லை நம்ம இஎம்ஐயை கட்ட போறாரா? இது ஏன் நம்ம விளக்கம் கொடுக்கணும் சொல்லுங்க? நம்மளுக்கு ஒரு பயம், நம்ம செய்யறது சரிதானா, இல்ல மத்தவங்கள நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு மத்தவங்க கிட்ட நம்ம அப்ரூவல் ஆயிடுறோம். அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். சாணக்கியர் இந்த விஷயத்துல என்ன சொல்றாருன்னா, ஒரு ராஜா தன்னுடைய முடிவை யார்கிட்டயுமே விளக்கம் சொல்ல மாட்டாராம், சேவகன் தான் விளக்கம் சொல்லுவானா. நீங்க ராஜாவா இருக்க ஆசைப்படுறீங்களா, இல்ல சேவகனா இருக்க ஆசைப்படுறீங்களா? நீங்க எப்போ ஒருத்தங்கிட்ட கெஞ்சி கெஞ்சி விளக்கம் சொல்றோமோ அப்பவே நம்ம சுயமரியாதைய அவங்க காலில் நம்ம வச்சுட்டோம். பாருடா நம்ம கிட்ட பயப்படுறான், இவனை ஈஸியா ஆட்டி படைக்கலான்னு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. இனிமே யாராவது உங்க முடிவை பத்தி கேள்வி கேட்டா இல்ல உங்களை குறை சொன்னா சுருக்கமா பேசுங்க. ஏன் இந்த வேலையை விட்டு கேட்டா, எனக்கு பிடிக்கல அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இன்னும் கல்யாணம் பண்ணல அப்படின்னு கேட்டாங்கன்னா நேரம் வரும்போது கண்டிப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம பேசுற பதில் வெட்டு 1 துண்டு 2ன்னு இருக்கணும். பல பல பலன்னு பேசிட்டு இருக்க கூடாது. நம்ம வார்த்தைங்களை ஒரு கெத்து எப்பவுமே இருக்கணும். நீங்க குறைவா பேச பேச உங்க வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாகும். நிறைய பேசுறவங்களை பார்த்தா உலகத்துக்கு வேடிக்கையா இருக்கும். நம்ம எப்பவுமே யாருக்கும் வேடிக்கை பேர்களா இருக்கக்கூடாது. குறைவா பேசினா உலகத்துக்கே பயமா இருக்கும். இவன் மனசுல என்ன இருக்கு கொஞ்சம் கூட தெரியலையே அப்படின்னு உலகமே உங்களை பார்த்து பயப்படும். அந்த மர்மம் தான் உங்க பாதுகாப்பு கவசம். உங்க பலவீனம், உங்க குடும்ப பிரச்சனை, உங்க பண கஷ்டம், இதையெல்லாம் யார்கிட்டயுமே தயவுசெய்து சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம கண்ணீரை துடைக்கிற மாதிரி நடிச்சுட்டு நம்மளே ஏமாத்திட்டு போயிடுவாங்க. காசு பார்க்குற கூட்டமும் கூட ஜாக்கிரதையா இருங்க. ரகசியம் 3. ஓகே, இப்போ பார்க்கலாம். இல்லாத ஒன்றும் தண்டனை. Create contribution silence only. இது கொஞ்சம் ரொம்ப ஆழமான விஷயம், நல்லா கவனிங்க. நம்ம வீட்டில் தண்ணியில் பைப்பில் தினமும் தண்ணி வருதுன்னு வச்சுப்போம். அந்த தண்ணியோட யாருமே நமக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது. சும்மா திறந்து விட்டால் வீணாக்கும். ஆனால் ஒரு 4 நாள் தண்ணி வரலைன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. குடத்தை தூக்கிட்டு தெரு தெருவா ஓடுவோம். தண்ணி லாரி வந்தால் அதுக்கு முன்னாடி போய் தவம் கிடப்போம். இதுதாங்க மனுஷனுடைய இயற்கை. எது சுலபமாக கிடைக்குதோ அதுக்கு மதிப்பே இல்லை. நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ எப்போ பார்த்தாலும் ஓடோடி உதவி செய்கிறோம். அவங்க கூப்பிட்ட உடனே போகிறோம். அவங்க காசு கேட்டால் கொடுக்குறோம். அவங்க என்ன சொன்னாலும் தலையாட்டிகிட்டே இருப்போம். இதனால அவங்க நம்மளை மதிப்பாங்களா? கண்டிப்பாக மாட்டாங்க. நம்மளை ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி போட்டு விசிறி அடிச்சிருவாங்க. ஆனால் அவன் சும்மா கூப்பிட்டாவே வருவான்டா, அவனுக்கு வேற வேலை வெட்டி என்ன இருக்கு அப்படின்னு பின்னாடி பேசுவாங்க. இப்போ இவங்களுக்கு எப்படி பாடம் புகட்டலாம்னு தெரியுமா? சண்டை போடணுமா இல்லை திட்டணுமா? சாணக்கியர் வழி தனி வழி, அதுக்கு பேர் தான் இல்லாத நிலை. உங்க இருப்பு குறைச்சிக்கோங்க. அவங்க ஃபோன் பண்ணா உடனே எடுக்காதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு எடுங்க. சாரி மச்சான், கொஞ்சம் வேலையா இருக்கேன், பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. எல்லாத்துக்கும் உடனுக்குடனே ஓடி போய் நிற்காதீங்க. சில விஷயத்துக்கு போகாம இருங்க. உதவி கேட்டாங்கன்னா பார்க்கலாம், முடிஞ்சா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. உடனே செய்யறேன்னு சொல்லாதீங்க. நீங்க இப்படி கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வரும். என்னடா இவன் எப்பவுமே நம்ம கூடயே சுத்துவான், இப்ப கையில சிக்க மாட்டேன்றான் அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க இல்லாத போதான் உங்களுடைய அருமை கண்டிப்பா அவங்களுக்கு புரியும். அவன் இருந்தா இந்த வேலையை முடிச்சிருப்பானே அப்படின்னு நினைச்சு அவங்க புலம்பணும். அப்பதான் நம்ம மதிப்பு கூடும் அந்த இடத்துல. நினைவுல வச்சுக்கோங்க. வைரம் ஏன் இவ்வளவு விலையா இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா அது பூமி முழுக்க கிடைக்காது. தெருவில் கிடைக்கிற கல்லு மதிப்புக்கு இல்லை. நீங்க வைரமா இருக்கணுமா இல்ல கூழாங்கல்லா இருக்கணுமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்களை மதிக்காத இடத்துல நீங்க இருக்கவே கூடாது. அங்கிருந்து சத்தமே இல்லாம விலகி போயிடுங்க. அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை. ரகசியம் 4, நிராகரிப்பை கண்டு அஞ்சாதே. Stop fearing rejection. ஐயோ, நான் இப்படி பேசினா அவங்க என்ன தப்பா நினைப்பாங்களோ, என் மேல கோவப்படுவாங்களோ, சொந்தக்காரங்க ஒதுக்கி வச்சிருவாங்களோ, இந்த பயம் தான் நம்மளை ஒரு அடிமையா மாத்துது. சின்ன வயசுல இருந்து நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும், பெரியவங்க சொன்னா மறக்கக்கூடாது. இதெல்லாம் கேட்டு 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 நம்ம வளர்ந்த பிறகு மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு பயந்து பயந்து வாழ்றோம். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா மக்களே? இந்த உலகத்துல எல்லாரையும் திருப்திப்படுத்த அந்த கடவுளால கூட முடியாது. மழை பெஞ்சா விவசாயி சந்தோஷப்படுவாங்க, ஆனா பானை செய்யறவன் திட்டுவான். வெயில் அடிச்சா பானை செய்யறவன் சந்தோஷப்படுவான், ஆனா விவசாயி வருத்தப்படுவாங்க. கடவுளே எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாதப்போ நம்ம ஏமாத்துறோம். சாணக்கியர் இந்த இடத்துல தான் ஒண்ணு சொல்றாரு, தனித்து நில். சிங்கத்தை பாரு, அது கூட்டமா வாழுதா? இல்லவே இல்லை. அதுக்குன்னு ஒரு பாதை இருக்கும். உங்களை ஒருத்தர் பிடிக்கலையா சந்தோஷப்படுங்க, ஏன்னா நீங்க உண்மையா இருக்கீங்கன்னு அர்த்தம். பொய்யா நடிக்கிறவங்க தான் எல்லாருக்குமே பிடிக்குங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, உண்மையான மனுஷனை பார்த்தா பல பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்க சொந்தக்காரங்க உங்களை ஒதுக்கினா என்ன, இப்போ உங்களுக்கு சோறு போட போறாங்களா, இல்லை இஎம்ஐ கட்ட போறாங்களா, இல்லை உங்க அழுகையை தான் துடைக்க போறாங்களா? அப்புறம் இல்லையே, ஏன் எதுக்காக பயப்படணும்? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க மற்றவங்களுக்காக பயந்து பயந்து வாழ்ந்தோம்னா கடைசி வரைக்கும் அவங்க ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கார் மாதிரி நம்மளை ஆட்டி வைப்பாங்க. உட்காரணும் உட்காரணும், நில்லுனா நிற்கணும்.
இது ஒரு வாழ்க்கையா? தைரியமா இருங்க. உனக்கு என்ன பிடிச்சா பேசு, இல்லைன்னா போயிட்டே இரு. இது என் வாழ்க்கை, என் விதி அப்படின்னு ஒரு கெத்தான மனநிலைமைக்கு வாங்க. எப்போ நம்ம யாருடைய தெய்வம் தேவையில்லைன்னு தைரியமா நிக்கிறோமோ அப்ப பாருங்க, இந்த உலகம் உங்களை கண்டிப்பா தேடி வரும். ஏன்னா இந்த உலகம் பலவீனமான இருக்கவங்கள மிதிக்குங்க, தைரியமா இருக்கிறவங்கள தூக்கி தலையில வச்சு கொண்டாடும். இதாங்க இயற்கை நீதி. ரகசியம் 5, பின்னாடி சுத்துறத முதல் நிறுத்துங்க. Stop chasing people. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குறிப்பா இளைஞர்களுக்கு மட்டுமே. நட்பா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், இல்ல உறவா இருக்கட்டும், நீங்களே எப்பவுமே சர்ச் பண்றது, நீங்களே எப்பவுமே கால் பண்றது, அவங்க ரிப்ளை கூட பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க பரவாயில்ல, பிஸியா இருப்பாங்கன்னு மனசை தேத்திக்கிட்டு திரும்பவும் போய் பேசுவோம். இதை பார்த்தா பாவமா இருக்கு மக்களே. இதுக்கு பேர் பாசம் இல்லை, இதுக்கு பேர் சுயமரியாதை இழப்பு. ஒரு செடி பட்டு போச்சுன்னா அதுல எவ்வளவு தண்ணி ஊத்தினாலுமே துளிர்க்காதுங்க. அதுதான் சில உறவுகளும். முடிஞ்சு போன உறவுகளை தூக்கி போட்டு சுமக்காதீங்க. பிணம் மாதிரி பிணத்தை தூக்கி தலையில சுமந்தா என்ன ஆகும்? நாத்தம் தான் அடிக்கும். இதுல சாணக்கிய நீதி என்ன சொல்லுது தெரியுங்களா? உன்னை மதிக்காத இடத்தில் நீ அமிர்தமே கொடுத்தாலும் அது வீண், உன்னை மதிக்கும் இடத்தில் நீ விஷத்தை கொடுத்தாலும் அது மருந்து. இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. உங்க போன்ல இருக்கிற கான்டாக்ட் லிஸ்ட்ல எடுங்க. யார் உங்களுக்கு உண்மையா மரியாதை தராங்களோ, யார் தேவைக்கு மட்டும் உங்களை தேடுறாங்களோ, தேவைக்கு தேடுறவங்கள தூக்கி குப்பையில போடுங்க. இல்லையே அவங்க இல்லைன்னா நான் தனிமையா ஆயிடுவேன்னு தயவுசெய்து பயப்படாதீங்க. தனியா இருக்கிறது தப்பே இல்லை. தப்பான ஆளுங்க கூடுறதுதான் தப்பு. நீங்க ஓடி ஓடி போய் அவங்க காலடியில விடுறதுனாலதான் அவங்க உங்களை ஏறி மிதிக்கிறாங்க. நீங்க நில்லுங்க, திரும்புங்க, உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்க. நீங்க சந்தோஷமா ஜாலியா எப்பவுமே வெற்றியை நோக்கி போயிட்டே இருங்க. அப்போ நடக்கும் பாருங்க ஒரு சூப்பரான மேஜிக். உங்களை கண்டுக்காதவங்களாம் என்னடா இவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டான், அவன் எவ்வளோ பெரிய ஆளாயிட்டானா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. இதாங்க நிதர்சனம். நிழல் மாதிரி தான் உறவுகளும். நம்ம ஒளியை நோக்கி நடந்தா நிழல் நம்ம பின்னாடியே வரும். நீங்க நிழல் பிடிக்க ஓடுனா அது ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். உங்க இலக்கு, உங்கள் வெற்றி, உங்கள் சந்தோஷம், இதை நோக்கி ஓடுங்க. மற்றவங்க தானாவே உங்க பின்னாடி வருவாங்க. புரியுதுங்களா? நீங்க தான் எப்பவுமே ராஜா. ஓகேங்களா மக்களே? இப்ப சொல்லுங்க, நீங்க இனிமேல அந்த அப்பாவியா இருக்க போறீங்களா, இல்ல ஒரு சாணக்கியனா மாற போறீங்களா? நாம பார்த்த அந்த 5 ரகசியமே சுருக்கமா சொல்றேன். மனசுல ஆழமா பதுக்கி வச்சுக்கோங்க. ரியாக்ஷன் கொடுக்காதீங்க தயவுசெய்து. எதிரி உங்களை சீண்டும் போது 3 செகண்ட் அமைதியா இருங்க. உங்க அமைதி அவங்கள கொல்லும். விளக்கம் கொடுக்காதீங்க. நீங்க ராஜாவா வாழுங்க. கைதி மாதிரி விளக்கம் சொல்லிட்டு இருக்காதீங்க. மர்மமா இருங்க, விலகி இருங்க. உங்க அருமை புரியாதவங்களுக்கு உங்க இல்லாத நிலை ஆப்சன்ஸ் மூலமா பாடம் புகட்டுங்க. பயப்படாதீங்க இதை கண்டு. எல்லாரும் நம்மளை பிடிக்கணும் அவசியமே இல்லை. சிங்கம் தனித்து தான் நிற்கும், பின்னாடி சுத்தாதீங்க. சுயமரியாதை ரொம்ப முக்கியம். நம்மளை மதிக்காதவங்க தூக்கி எறிங்க. இதை கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும், பலவீனமா இருப்பீங்க, கை கால் நடுங்கும், தப்பு பண்றோம்னு தோணும். ஆனா நம்புங்க, ஒரு வாட்டி இந்த வழியில நடந்து பழகிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வர அந்த கெத்து, அந்த நிம்மதி, அது ஈடு இணை எதுவுமே கிடையாது. வாழ்க்கைன்றது ஒரு போர்க்காலம், போராடித்தான் பார்க்கணும். நீங்க ஏமாந்தீங்க, உங்களை ஏறி மிதிக்கிறதுக்கு 1000 பேர் இருப்பாங்க. ஆனா நீங்க தெளிவா இருந்தா உங்க தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடவும் இந்த உலகம் ரெடியா இருக்கு. முடிவு உங்க கையில தான் இருக்கு. உங்களை சுத்தி இருக்கிற விஷப்பூச்சிகளை விரட்ட வேற யாரும் வரமாட்டாங்க.
நம்ம தான் நம்ம வாழ்க்கைக்கு ஹீரோ, நம்ம தான் நம்ம வாழ்க்கைக்கே சாம்ராஜ்யம், ராஜா. புரியுதுங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இதில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். யாரெல்லாம் சாணக்கியனோட ரகசியங்கள் பின்பற்றீங்கன்றதை கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என் வாழ்க்கைக்கு நான் தான் எப்பவுமே ராஜான்னு எப்பவுமே இருங்க. நான் அப்படி தான் இருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் சொல்லுங்கள். தப்பாக யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.